Friend zone level 2.
ஏ மண்டை கசாயம், என்ன இன்னும் ஆர்டர் பண்ணலையா?
ம். பண்றேன், உட்காரு.
ஐயா ஆள போறேன்.
ஏன்டா அங்க உட்காந்துருக்க? இங்கே வந்து உட்காரு.
சொல்ல மாட்டேன் பாரு, I have a surprise for you. டேய் வாடா, ஏன்டா அங்கேயே நிக்கிற? உட்கார். So this is Charan.
Okay.
Hi.
நீ கம்ப்ளைண்ட் பண்ணல, ப்ரையாரிட்டி கொடுக்க மாட்டேன், டைம் கொடுக்க மாட்டேன். See, I've got your new friend. உனக்கு எப்பெல்லாம் போர் அடிக்குதோ, எப்பெல்லாம் கடுப்பா இருக்கோ, you should hang out with him. கை குடுறா, என்னடா அப்படியே உட்காந்துருக்க? நம்பர்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறீங்களா?
ஏ.
ஓகே.
We chill out together.
Number.
அச்சோ.
வந்தது கையாச்சும் கொடுத்தாலே.
Friend zone level 3.
Vishal இப்பெல்லாம் பண்ணிட்டான்.
ஓ, இவ்வளோ நடந்துடுச்சா? அப்போ கடைசி வரைக்கும் அவங்க கூட நீ ஃப்ரெண்டாக தான் இருப்ப. ஐயோ, ஏம்மா அழுவுற? பார்க்குறவங்களாம் தப்பாக நினைக்க போகிறாங்கம்மா.
எனக்கு விஷாலோட ஃப்ரெண்டாலாம் இருக்க வேணாம்.
ஓ அப்படியா? வேணா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, கேட்குறியா?
சொல்லுங்க.
Come here.
ம்.
அட ஒன்றும் பண்ண மாட்டேம்மா, பக்கத்தில் வாமாண்ணா. இது ஒரு கூந்தல். எப்படி ஐடியா?
இது பண்ணா கண்டிப்பா நடந்துருமா?
இதை பண்ணு, விஷால் குட்டி போட்ட நாய் மாதிரி உன் பின்னாடியே சுற்றுவான்.
Excuse me.
Ah?
உங்க பேரு?
By the by, my name is Guru, love Guru. வட்டா.
ஏய், 2 நாளா உன்னை தேடிட்டு இருக்கேன். கால் பண்ணா எடுக்க மாட்ற, மெசேஜ் பண்ணா ரிப்ளை இல்ல. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ம், ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லையா? ஏச்சி பச்சையா நடிக்காத, என்னன்னு சொல்லு.
நான் இங்க இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, அதான் எங்க போனாலும் ஸ்டேட்டஸ் கொட்டை கொட்டையா போட்டு போற இன்ஸ்டாகிராம்ல.
சரி சொல்லு.
என்ன சொல்லு? நீ சொல்லு, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு? 2 நாளா இரிட்டேட் பண்ணிட்டு.
See, I like you.